அடங்காத அஜித் ஃபேன்ஸ்னா சும்மாவா அப்படின்னு பாக்குற அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் காலரை தூக்கிட்டு கெத்தா சொல்ற மாதிரி தான் அஜித்தோட பிறந்த நாளுக்காக ரசிகர் செஞ்சிருக்கிற இந்த ஒரு செயல் ஒட்டுமொத்த அஜித் ரசிகர்களையுமே உறைய வச்சிருக்குது. நடிகர் அஜித்தோட பிறந்த நாளை முன்னிட்டு அவங்களோட ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே சிறப்பா கொண்டாடப்பட்டுட்டு வருது. இதன் தொடர்ச்சியாதான் தேனி மாவட்டம் சின்னமனூர்ல வீரம் காளிதாஸ் அப்படின்ற தீவிரமான அஜித் ரசிகர் என்ன பண்ணிருக்காருன்னா, குட் பேட் அக்லி திரைப்படம் வெற்றி பெற்றதை முன்னிட்டும் ஏகேவோட பர்த்டே அப்படின்றதுனாலையும் தன்னோட கடையில ஒரு ரூபாய்க்கு பிரியாணியையும் ஒரு ரூபாய்க்கு டீயையும் வழங்கி அஜித்தோட பிறந்த நாள அசத்தி கொண்டாடி இருக்காரு. என்னது ஒரு ரூபாய்க்கு தான் பிரியாணியா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மக்களுமே அவரோட கடையில தான் திரண்டு போய் நிக்கிறாங்க. இதை தொடர்ந்து நடிகர் அஜித்தோட பிறந்த நாள் அன்னைக்காக கேக் வெட்டுறதுக்கு பதிலா விவசாயத்தை போற்றுற விதமா மாற்றுத்திறனாளிகளை வச்சு இவரு தர்பூசணி பழத்தை வெட்டி அஜித்தோட பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. இதுதாங்க அஜித் ரசிகர்களோட மனசு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ காட்சிகள் இப்ப சோசியல் மீடியா முழுக்க பயங்கரமா வைரல் ஆகிட்டு வருது. இவங்களோட இந்த ஒரு மனசை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கமெண்ட்ஸையும் எங்க கூட மறக்காம ஷேர் பண்ணிட்டு போங்க.